வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் முன்னூற்றி அறுபது நிகழ்ச்சியில இன்றைக்கு நாம் பார்க்க போற விஷயம் சற்று வித்தியாசமானது. இது வரைக்கும் அவ்வளவா கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இப்போ நாம ஒரு ட்ரெயின்ல பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம train நிப்பாட்டி வச்சிருப்பாங்க. நமக்கு பின்னாடி வர்ற வண்டியை சைடில் நம்ம ஓவர்டேக் பண்ணி போக வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இது எதுக்காக அப்படி பண்றாங்க? நம்ம வண்டி தான் முன்னாடி வந்துச்சு, அதை ஏன் நமக்கு முன்னாடி அனுப்புறாங்க? இப்படி செய்யறது யாரு? அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு இந்த மாதிரி பின்னாடி வர வண்டியை முன்னாடி அனுப்புறதுக்கு? அதே போல நம்மள பெரும்பாலோருக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ரயில்வே எம்ப்ளாயிஸை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஸ்டேஷன் மாஸ்டர், இன்னொன்று டிடிஇ, டிடிஆர்னு சொல்லுவாங்க நடைமுறை பழக்கத்தில், அல்லது engine driver, loco pilot, guard. பெரும்பாலும் இவங்களை தான் நமக்கு தெரியும். இப்போ ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் போய், இப்போ உள்ள காலத்தில் கட்டத்தில் வந்து வேர் is my train, அப்புறம் வந்து என்டிஇஎஸ் அப்படிங்கிற ஒரு ஆப் மூலமாக நம்ம என்ன செய்யலாம், நம்ம பயணிக்க போற ட்ரெயினானது இப்போ எந்த படத்தில் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம். ஆனா இதுக்கு முன்பு உள்ள காலகட்டங்கள்ல நம்ம train எங்க வருதுன்னு கேட்கணும்னா ஸ்டேஷன் மாஸ்டர் தான் கேட்ப போவோம். அதாவது ஸ்டேஷன் மாஸ்டருக்கு தெரிஞ்சதெல்லாம் தன்னுடைய ஸ்டேஷன், தனக்கு முந்தைய ஸ்டேஷன், தனக்கு அடுத்த ஸ்டேஷன், அவ்வளவுதான் அவருடைய கண்ட்ரோல் தெரியும். ஆனா ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க ஓடக்கூடிய எல்லா ட்ரெயின்களையும் கட்டுப்படுத்துறது யாரு? தமிழ் திரைப்படத்துல ஒரு பழைய பாட்டு உண்டு, பூஜ்ஜியத்துக்குள்ளே நின்று ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன் அப்படின்னு சொல்லி. அது நம்ம கண்ணுக்கே தெரியாம இருந்து இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிறான் கடவுள் அப்படிங்கிற மாதிரி அர்த்தத்துல அந்த பாட்டு பொருள் தருது. அதே போல ரயில்வே துறையில கண்ணுக்கே தெரியாம இருந்து நாடு முழுக்க ஓடக்கூடிய எல்லா ட்ரெயின்களையும் ஒழுங்குபடுத்தி எந்த train முதல்ல போகணும், எது பின்னாடி போகணும், எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாம எப்படி இந்த டிராபிக் நடக்கணும் அப்படிங்கிறத நடத்திட்டு வர்றவங்க கண்ட்ரோலர்கள். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இந்த தென்னக ரயில்வே வந்து பாத்தீங்கன்னாக்கா மொத்தம் ஆறு டிவிஷன்களாக பிரிச்சிருக்கிறாங்க. சென்னை ஒரு டிவிஷன், சேலம் ஒரு டிவிஷன், திருச்சி, மதுரை, பாலக்காடு, திருவனந்தபுரம். இந்த ஆறு டிவிஷன்களும் அடங்கிய சதர்ன் ரயில்வே அப்படிங்கிற அந்த பிரிவுக்கு கீழே வருது. இந்த ஒவ்வொரு டிவிஷன்ல மட்டும்தான் இந்த கண்ட்ரோலர் ஆபீஸே இருக்கும். ஒவ்வொரு டிவிஷன் ஹெட் குவார்டர்ஸ்ல மட்டும்தான் இந்த கண்ட்ரோலர் அப்படிங்கிறவரே இருப்பார். இவங்க தான் அவங்கவங்க டிவிஷன்ல இருக்கக்கூடிய அந்த டிராபிக்கை பூரா கட்டுப்படுத்தி ஒரு வழி நடத்துபவர்கள் அவர்கள் தான். ஒவ்வொரு டிவிஷனையும் பார்த்தீங்கன்னாக்கா அதை பல்வேறு துணை பிரிவுகளாக பிரிச்சிருப்பாங்க. சப்டிவிஷன், அதாவது இப்போ சென்னை வந்து ஒரு டிவிஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்னையில பீச்சில் தொடங்கி திருவள்ளூர் வரைக்கும் ஒரு சப்டிவிஷன், திருவள்ளூர்ல இருந்து அரக்கோணம் வரைக்கும் ஒரு சப்டிவிஷன், அரக்கோணம் டு காட்பாடி ஒரு சப்டிவிஷன். இது போக உள்ள துணை பிரிவுகள் வேற போகும். உதாரணமா காட்பாடியிலிருந்து ரேணிகுண்டாவுக்கு ஒரு பிரிவு போகும். ஸோ அதையும் கவனிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு டிவிஷன் உள்ள மொத்த இடத்தையும் சிறு சிறு சப்டிவிஷனா பிரிச்சு வச்சு அந்த ஒவ்வொரு சப்டிவிஷனையும் ஒரு போர்டு மூலமாக ஒவ்வொரு கண்ட்ரோலர் வந்து கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சில நேரத்தில் ரெண்டு மூணு டிவிஷன் கூட ஒரே கண்ட்ரோலர் கவனிச்சுக்கிட்டு இருப்பாரு. அந்த டிராபிக் ரொம்ப அதிகமா இல்லைன்னா, ரொம்ப டிராபிக் அதிகமா இருந்தா அதுக்குன்னு தனியா ஒருத்தர் இருப்பார். ஸோ மதுரையிலையும் ஒரு கண்ட்ரோலர் ஆபீஸ் இருக்கும். இவங்களுடைய கண்ட்ரோல் எது வரைக்கும் வரும்னு கேட்டீங்கன்னாக்கா, மதுரையிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா எங்கெங்க லைன் போகுதுன்னு முதல்ல பார்க்கணும். ஸோ மதுரையிலிருந்து திருச்சி வரைக்கும் ஒரு லைன் போகுது. ஸோ அப்போ திருச்சி வரைக்கும்னா எது வரைக்கும் அவங்களுடைய கண்ட்ரோல் இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஏன்னா திருச்சியில இன்னொரு டிவிஷன் ஆஃபீஸ் இருக்குது. ஸோ மதுரையிலிருந்து திருச்சி போகும்போது திருச்சிக்கு முன்னாடி உள்ள கடைசி ஸ்டேஷன் அது பூங்குடின்னு நினைக்கிறேன். அந்த பூங்குடிங்கிற ஸ்டேஷன் வரைக்கும் Madurai division control. Trichy station மட்டும் அல்லது திருச்சி ஸ்டேஷனுக்கு அந்த பக்கம் உள்ளதெல்லாம் திருச்சி டிவிஷன்ல சேர்ந்துடும். அது ஒரு லிமிட் வச்சுக்கலாம், விழுப்புரம் வரைக்கும் அது ஒரு வரைக்கும் இருக்கும். ஸோ அது வரைக்கும் அவங்களுடைய டிவிஷன் கண்ட்ரோல். ஸோ மதுரை டிவிஷனுடைய நார்த்து சைடில் பொறுத்த வரைக்கும் அந்த மதுரை, திண்டுக்கல், அந்த பூங்குடி, அதாவது திருச்சி ஸ்டேஷனுக்கு முந்தின ஸ்டேஷன் வரைக்கும் மதுரை கண்ட்ரோல் தான். அது மட்டும் இல்ல, மதுரையிலிருந்து நேராக தெற்கு நோக்கி ஒரு லைன் போகும். அது நேராக வாஞ்சி மணியாச்சி போகும். ஸோ அதுக்கு வாஞ்சி மணியாச்சி போனோம்னா தூத்துக்குடிக்கு ஒரு லைன் போகும், திருநெல்வேலி கன்னியாகுமரிக்கு ஒரு லைன் போகும். அதே போல திருநெல்வேலி போன பிறகு திருநெல்வேலியிலிருந்து செங்கோட்டைக்கு ஒரு இன்னொரு லைன் ஒன்று பிரியும், திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு ஒரு லைன் போகும். ஸோ இதையும் கண்காணிக்கணும். அதே போல விருதுநகர்லேருந்து பாத்தீங்கன்னாக்கா நேரா தென்காசிக்கு ஒரு லைன் ஒன்று போகும். மதுரையிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா நேர கிழக்கு நோக்கி மானாமதுரை ராமேஸ்வரத்து வரைக்கும் ஒரு லைன் போகும். மானாமதுரையிலிருந்து திருச்சிக்கு ஒரு லைன் போகும். ஸோ இந்த எல்லா விஷயங்களும் மதுரை கண்ட்ரோலர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கும். சரி, இவ்வளவு ஏரியாக்களும் ஒருத்தரால கட்டுப்படுத்த முடியுமான்னா முடியாது. ஒரு மூணு நாலு பேர் இருப்பாங்க. அதுல வந்து சில பேர் வந்து தனி ஒரு ரூட்டை மட்டும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சில பேருக்கு இப்ப டிராபிக் கம்மியா இருக்குன்னு வைங்களேன். உதாரணமா செங்கோட்டை விருதுநகர் ரூட் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ டிராபிக் இருக்காது. அதை இன்னொருத்தர் சேர்த்து பார்த்துக்கிடுவார். ஹெவி டிராபிக் உள்ளதை அவர் தான் பார்ப்பார், ஒரு தனி கண்ட்ரோலர் தான் பார்ப்பார். ஸோ இப்போ வந்து இதுல சீஃப் கண்ட்ரோலர்னு இருப்பாங்க, அவங்களுக்கு அசிஸ்ட் பண்றதுக்கு சில பேர் இருப்பாங்க. இதுதான் கண்ட்ரோலர் ஆஃபீஸ். இவங்களுடைய ஒர்க்கிங் டைம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா வெறும் ஆறு மணி நேரம் பிளஸ் ஒரு அரை மணி நேரம். இந்த அரை மணி நேரம் எதுக்காகன்னா அந்த டியூட்டி ஹேண்ட் ஓவர் பண்ணணும் அல்லது சார்ஜ் எடுத்துக்கணும், அதுக்காக. ஏன் சார் மற்ற டிபார்ட்மெண்ட்ல எட்டு மணி நேரம் வேலை செய்யறாங்க, பத்து மணி நேரம் வேலை செய்யறாங்கன்னா, இவங்களுடைய ஒர்க் வந்து மைண்ட் ஒர்க்கு. இதை பெர்ஃபெக்டா பிளான் பண்ணலைன்னு சொன்னா மொத்த ரயில்வே டிராபிக்கும் கன்ஃபியூஸ் ஆயிடும். இதுக்கு முன்னாடி ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க, இந்த பைலட் சொல்றோம் இல்லையா, loco pilot, இந்த லோகோ பைலட்டுக்கெல்லாம் வந்து என்ஜினை ஓட்டிட்டு போற வேலை தான். ஆனா அவங்களுக்கு அவங்க ரெகுலரா ஓடின அந்த சப்டிவிஷன்ல மட்டும்தான் அவங்களுக்கு ஓட்ட தெரியும். வேறொரு டிவிஷன்ல போய் அவங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியாது.
என்ன சார் இது, நம்ம பஸ் எல்லாம் எடுத்து போறோம், எல்லா ஊருக்கும் ரோடு தானே இருக்கு, அதே போல தண்டவாளத்து மேல தான் அவங்களும் போறாங்க, இதுல என்னன்னு அப்படி நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு டிரைவர் இப்போ உதாரணமா திருச்சியிலிருந்து மதுரை ஓட்டிட்டு வர்றாரு வைங்களேன், திருச்சியிலிருந்து மதுரை திருநெல்வேலி வரைக்கும் அவர் ஓட்டிட்டு போறாரு. இப்ப இவருக்கு எப்பொழுதும் திருச்சியிலிருந்து திருநெல்வேலிக்கு மட்டும்தான் ஓட்ட தெரியும், திருச்சியிலிருந்து விழுப்புரத்துக்கு அவருக்கு ஓட்ட தெரியாது. ஏன்னா தெரியாம இல்ல, அங்க அவர் ஓட்டும் போது சிக்னல் எங்கெங்க எத்தனாவது கிலோமீட்டர் சிக்னல் வருது, எத்தனாவது இடத்துல ஏற்றம் வருது, எத்தனை இடத்துல இறக்கம் வருது, எந்தெந்த இடத்துல லூப் லைன் பிரியும், எந்தெந்த இடத்துல காஷன் இருக்கு, இதெல்லாம் வந்து அவர் ஏற்கனவே படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு தான் வண்டி ஓட்ட முடியும். புதுசா ஒரு ரூட்ல போய் இதை கத்துக்க முடியாது. ஸோ அதனால இங்க ஓடுற டிரைவர் அங்க போட மாட்டாங்க, அங்க ஓடுற டிரைவர் வந்து இங்க ஓட்ட மாட்டார். இப்போ இந்த ட்ரெயின்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஷெட்யூல்டு ட்ரெயின்ஸ், அதாவது எப்பொழுதும் நிரந்தரமாக தினசரி ஓடக்கூடிய டயத்துக்கு பொறுத்து டயத்துக்கு போய் சேரக்கூடிய வண்டிகள்னு சொல்லி அதான் ஷெட்யூல்டு ட்ரெயின்ஸ் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கா Madurai to Chennai Pandian express, Nellai to Chennai இந்த Nellai express, Kanyakumari to Chennai Kanyakumari express, இந்த ஒவ்வொரு எக்ஸ்பிரஸும் வந்து அதுக்குன்னு டைம் இருக்கு, அந்த டயத்துல கொண்டு போய் சேர்க்கணும். இதை சேர்க்க வேண்டியது வந்து இந்த கண்ட்ரோலர் கடமை. எங்கேயாவது ஒரு இடத்துல லேட் ஆகி போச்சுன்னா அடுத்த செக்ஷன்ல போய் அவங்க பிக்கப் பண்ணி கரெக்ட் டயத்துக்கு சேர்க்கலைன்னா அவருக்கு என்கொயரி வரும். ஏன் இந்த ட்ரெயினை வந்து நேற்று முந்தாம் தான் ஒழுங்கா டயத்துக்கு போயிருக்கு, இப்ப ஏன் அரை மணி நேரத்துக்கும் லேட் ஆச்சுன்னா அவர் சரியான காரணம் சொல்லணும். சொல்ல முடியலன்னா அவருடைய தவறான வழிகாட்டுதல தான் லேட்டா போச்சுன்னு அவர் டிரைவர் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவார். ஸோ அதனால அவருக்கு பல சார்ஜ் ஷீட்டுகளும் வழங்கப்படும், அவர் முறையா திட்டமிடலைன்னா. ஸோ அதனால தான் அவருடைய வேலை மிக மிக கடினமானது. அதனால தான் அவருக்கு ஆறு மணி நேரம் டியூட்டியில ரொம்ப பர்ஃபெக்டா நடக்கணும். இதுக்காக அவர் என்ன செய்வார் அப்படி கேட்டீங்கன்னாக்கா, முத முதல்ல டியூட்டிக்கு போன உடனேயே ஒரு பெரிய மாஸ்டர் சார்ட் ஒன்று தயார் பண்ணுவார். முதல் காலகட்டங்களில் பேப்பர்ல பேனாட்ட எழுதிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ கம்ப்யூட்டர்லாம் வந்துருச்சு. ஸோ அந்த காலகட்டங்களில் இன்னும் கஷ்டம். இன்னும் சொல்ல போனா சிங்கிள் ட்ராக்கா இருக்கும்போது வேலைப்பளு ரொம்ப ஜாஸ்தி. இப்போ டபுள் ட்ராக் ஆன பிறகு கொஞ்சம் வேலை கொஞ்சம் பரவாயில்லன்னு சொல்லலாம். அதுக்காக வந்து அவ்வளோ ஈஸியாக விட்டுற முடியாது. இப்போ சிங்கிள் ட்ராக்கா இருக்கும்போது என்ன கேட்டீங்கன்னாக்கா, இப்போ மதுரைக்கும் திருச்சிக்கும் நடுவில் எடுத்துக்கோங்களேன், மதுரையிலிருந்து ஒரு பத்து train திருச்சி நோக்கி போகும், திருச்சியிலிருந்து ஒரு பத்து train மதுரை நோக்கி வரும். ஸோ இந்த ட்ரெயின்களை வந்து எந்த ட்ரெயினை வந்து எந்த இடத்துல கிராஸ் பண்ண வைக்கிறது, அல்லது எந்த ட்ரெயினை எந்த இடத்துல போட்டு வச்சுட்டு இன்னொரு train விடுறது அப்படிங்கிறத பார்க்கணும். அதே போல சேம் டைரக்ஷன்ல போகும்போது இப்போ உதாரணத்துக்கு மதுரை திண்டுக்கல் அப்படின்னு ஒரு பேசஞ்சர் போய்கிட்டு இருக்கும். அது கிளம்பி போன அடுத்த பதினஞ்சு நிமிஷத்துல வைகை எக்ஸ்பிரஸ் எடுப்பாங்க. அப்போ வைகை எக்ஸ்பிரஸ் வந்து அந்த முன்னாடி போற பேசஞ்சர் ஒவ்வொரு ஸ்டாப்பெல்லாம் நின்று நின்று போக போக அது பின்னாடியே வைகை எக்ஸ்பிரஸை விட முடியுமா? அது சூப்பர் ஃபாஸ்ட், அது விட முடியாது. அப்ப என்ன செய்வாங்க, இந்த முன்னாடி போற பேசஞ்சர் ட்ரெயினை அடுத்து வரக்கூடிய சோழவந்தான் அல்லது வாடிப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன்ல தனியா ஒரு ஓரமா போட்டு வச்சுட்டு இந்த வைகை எக்ஸ்பிரஸை ஓவர்டேக் பண்ண விடுவாங்க. இதெல்லாம் முடிவு பண்ண வேண்டியது யாருன்னா controller.
இப்படி ஓவர்டேக் பண்ணும்போது எந்த வண்டிக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறதுக்கு ரூல் இருக்கு அவருக்கு. அந்த லிஸ்ட்ல பார்க்கும் பொழுது பிரீமியம் வகை ட்ரெயின்களுக்கு தான் முதல்ல முக்கியத்துவம் கொடுக்கணும். பிரீமியம் சொன்னா இந்த வந்தே பாரத், சதாப்தி எக்ஸ்பிரஸ், ஜன் சதாப்தி எக்ஸ்பிரஸ் என்று சொல்லக்கூடிய இந்த மாதிரி ட்ரெயின்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். அதற்கு அடுத்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா இந்த சூப்பர் ஃபாஸ்ட் ட்ரெயின்களுக்கு அடுத்து முக்கியத்துவம், அதன் பிறகு எக்ஸ்பிரஸ், அதன் பிறகு பேசஞ்சர், அதன் பிறகு குட்ஸ், இப்படி சில அதுக்கு அதன் பிறகு தனியா போற என்ஜின், சில இடங்கள்ல தனியா என்ஜின் போகும். இது தவிர தனி எம்டி ரேக்கை வேற இழுத்துட்டு வருவாங்க. இப்ப ராமேஸ்வரத்துல வந்து போடக்கூடிய ட்ரெயின்ல ராமேஸ்வரத்துல மெயின்டெனன்ஸ் பண்றது வழி இருக்காது. அதை ஒரு ட்ரிப் என்ன செய்வாங்க, மதுரைக்கு எம்டி ரேக்கை இழுத்துட்டு வந்து மதுரையில சர்வீஸ் பண்ணிட்டு திருப்பி ராம்நாடு கொண்டு போவாங்க. ஸோ அந்த எம்டி ரேக்கு கூட வரும். ஸோ அதையும் அவர் கட்டுப்படுத்தணும். ஆனா இதை விட முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ட்ரெயினும் இருக்கு. அது என்ன கிடையாதுனாக்கா இந்த ஆக்சிடென்ட் ரிலீஃப் வேன் சொல்லுவாங்க இல்லையா, எங்கேயாவது ஒரு ஆக்சிடென்ட் நடந்து போச்சு, அப்ப அந்த இடத்துல வந்து டாக்டர்கள்லாம் கிளம்பி போய் ஆகணும் அந்த இடத்துக்கு. ஸோ அவங்க கொண்டு போற அந்த ட்ரெயினுக்கு முதல்ல ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தா ஆகணும். ஸோ இந்த டியூட்டியெல்லாம் அவர் எப்படி பார்ப்பாரு கேட்டீங்கன்னாக்கா, அவர் டியூட்டி போய் சேர்ந்த உடனேயே ஏற்கனவே டியூட்டி பார்த்தவர்கிட்ட இருந்து அவர் சார்ஜ் டேக்கன் ஓவர் ஆகணும். அவர் ஒரு பிளான் சில பேத்துக்கு போட்டு வச்சிருப்பார். அவருடைய டயத்துல எந்தெந்த வண்டி எப்படி போச்சு சொல்லி அந்த சார்ட்டை பூரா வாங்கி ரீட் பண்ணி அந்த எந்தெந்த ட்ரெயினுக்கு அவர் எந்தெந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து வச்சிருக்காருங்க அதை அவர் விளக்கி சொல்லி எல்லாத்தையும் கேட்டுக்கிட்ட பிறகு அப்புறம் இவர் இவருடைய முயற்சியினால அடுத்து என்னென்ன மாற்றங்களை செய்யணுமோ இவர் செய்யணும். இதில் அவர் ஏதாவது தவறான முன்னுரிமை கொடுத்து ரெகுலர் ட்ரெயினுக்கு அவர் பங்க்சுவாலிட்டியை விட்டு கொடுத்துடக்கூடாது. ரெகுலர் ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் பங்க்சுவாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறது அவருடைய டியூட்டி. உதாரணமா நெல்லை எக்ஸ்பிரஸ், பாண்டியன் எக்ஸ்பிரஸ், இந்த மாதிரி இந்த மாதிரி எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டான டயத்துக்கு போய் கொண்டு போய் சேர்க்கணும். அதற்கு இவர் ஏன் தேவையான வழிவகைகளை அவர் செஞ்சு ஆகணும். இதுக்காக அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு மாஸ்டர் சார்ட் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. எப்படி கேட்டீங்கன்னாக்கா அந்த எக்ஸ் ஆக்சிஸ் ஒய் ஆக்சிஸ் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆக்சிஸ்ல வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு ஒரு புறத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்டேஷன், இது இந்த ஸ்டேஷன், அடுத்து ஒன்னாவது ஸ்டேஷன், ரெண்டாவது ஸ்டேஷன், மூணாவது ஸ்டேஷன் சொல்லி இங்க இருந்து திருச்சி வரைக்கும் ஒரு ஐடியா வச்சுக்கோமே, வரிசையா அந்த மாதிரி கூடல் நகர், அப்புறம் வந்து சோழவந்தான், வாடிப்பட்டி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்டேஷனா குறிச்சு வச்சுப்பாங்க. இன்னொரு டயத்துல பாத்தீங்கன்னாக்கா டைம், இந்த வண்டி இங்கேருந்து புறப்பட்டு எத்தனை நிமிஷத்துக்கு வாடிப்பட்டியை கடக்கணும், எத்தனை நிமிஷத்துக்கு வந்து இது கொடைக்கானல் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த டயத்துக்கு வந்து இவங்க என்ன செய்வாங்க, புள்ளி வைப்பாங்க. இங்கேருந்து புறப்பட்ட train எந்தெந்த நிமிஷத்துல எங்கெங்க போகணும்னு சொல்லி ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கணக்கு பண்ணி கரெக்டா அதுக்கேற்ற மாதிரி புள்ளி வச்சு கடைசியா இப்போ வந்து அவருடைய டிவிஷன் கடைசி எங்க முடியுது, திருச்சிக்கு முன்னாடி பூங்குடி அப்படிங்கிற ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இவருடைய கடமை. அதன் பிறகு அந்த டிவிஷன் முடிஞ்ச பிறகு திருச்சி டிவிஷன் வந்து அவர் என்ன செய்வார், கைமாத்தி விட்டுருவார். அதன் பிறகு இவருக்கு கவலை இல்லை, அவர் திருச்சி டிவிஷன்காரர் அவர் பார்த்துக்குவார். ஸோ மதுரையிலிருந்து புறப்படக்கூடிய ஒரு பாண்டியன் எக்ஸ்பிரஸ் வந்து மதுரையில புறப்பட்டுச்சுன்னா அந்த பூங்குடி ஸ்டேஷன் போற வரைக்கும், திண்டுக்கல் தாண்டி மணப்பாறை தாண்டி பூங்குடி ஸ்டேஷன் போற வரைக்கும் மதுரை controller அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். அப்ப அவர் என்ன செய்வார், அதுக்கு ஒரு சார்ட் போட்டு வச்சிருப்பார். பட் இதே சமயத்துல அங்கிருந்து வண்டி வரும் இல்லையா, அந்த வண்டிகளையும் இதுல குறிப்பார் ஆப்போசிட் டைரக்ஷன்ல. அப்போ இது இங்கேருந்து இப்படி போற மாதிரி குறிப்பார். மதுரையில இருந்து அந்த திருச்சிக்கு போற ட்ரெயின்ல இப்படி குறிச்சிட்டு வருவார், இங்க திருச்சியில இருந்து இங்க வர ட்ரெயின்ல இப்படி குறிப்பார். இதெல்லாம் சிங்கிள் ட்ராக்கா இருக்கும்போது இப்பவும் பண்றது வழக்கம். ஆனால் வெவ்வேறு சார்ட்டா போயிடாது. ஏன்னா சேம் டைரக்ஷன் ரெண்டு டபுள் ட்ராக்ல வந்து போறதுக்கு ஒரு லைன் வர்றதுக்கு ஒரு லைன், அது கொஞ்சம் ஈஸி. ஸோ இந்த ரெண்டு இது எங்கெங்க சந்திக்குதோ அங்கதான் கிராசிங் அப்படிங்கிறத முடிவு பண்ணுவாங்க. ஸோ அந்த கிராசிங் இடத்த புள்ளி வச்சு அது சில நிமிஷம் முன்னே பண்ணி அந்த ஸ்டேஷன் அந்த ஸ்டேஷனுங்கிறத முடிவு பண்றது controller தான். ஸோ அவர் என்ன பண்ணுவார், பக்குவமாக கரெக்டா முடிவு பண்ணி அதுலேயும் இந்த ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். எந்த ட்ரெயினுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், எதுக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது, அதையும் ஐடியா பண்ணி செய்யணும். அதுல தப்பு நிகழ்ந்து பங்க்சுவாலிட்டியை தவற விட்டால் அதற்கு சார்ஜ் பொறுப்பேற்க வேண்டியதும் அவர் தான். ஸோ அதை அந்த சார்ட் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு மாடல் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து திருச்சிக்கும் விழுப்புரத்துக்கும் நடுவில் இருந்த ஒரு சார்ட், ப்ரிப்பேர் சார்ட் நம்ம நண்பர் ஒருத்தர் நமக்காக தயார் பண்ணி கொடுத்தாரு. இது வந்து கொஞ்சம் ஆக்சிஸ் மாத்தி போட்டிருக்காங்க, ஆனால் பார்த்து கவலை இல்லை. ஒரே train வந்து ஒரே கலர்ல காமிச்சிருப்பார். உதாரணமா இந்த அனந்தபுரி train சொன்னா ரெண்டு அனந்தபுரி train, ஒரு அனந்தபுரி இங்கேருந்து அங்க போகும், இன்னொன்னு அங்கேருந்து கீழே வரும், ஒரு அப்பு ஒரு டவுன், ரெண்டு எங்க கிராஸ் ஆகுதுலாம் அதுல வந்து நீங்க பார்க்கலாம். அதுல இதெல்லாம் பக்குவமா முதல்ல படம் போட்டு இதை வச்சு பாதுகாத்து ரொம்ப ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ண வேண்டியது அவருடைய கடமை. இதெல்லாம் ஷெட்யூல்டு ட்ரெயின்ஸுக்கு. அன்ஷெட்யூல்டு ட்ரெயின்ஸ் வந்து சேரும். எப்படி கேட்டீங்கன்னாக்கா, திடீர்னு ஒரு குட்ஸ் train வரும். அதாவது சென்னையிலிருந்து புறப்பட்டு திருச்சி டிவிஷன்ல வந்த உடனே திருச்சி டிவிஷன்காரர் என்ன செய்வாரு, மதுரைக்கு போன் அடிப்பார் மதுரை கண்ட்ரோலருக்கு. சார் திருச்சி டிவிஷன் திருச்சியிலிருந்து பேசுறோம், ஒரு குட்ஸ் train ஒன்று வருது, மொத்தம் வந்து அறுபத்தி நாலு வேகனோட வருது, அதையும் சொல்லணும் அவரு. ஏன்னா அந்த அறுபத்தி நாலு வேகனையும் நிப்பாட்டுறதுக்கு எந்தெந்த ஸ்டேஷன் இடம் இருக்குங்கிறத மதுரை கண்ட்ரோலருக்கு தான் தெரியும். ஸோ அவர் வந்தோன்னா அவர் சொல்லுவார், இல்லை சார் அதை ரிட்டர்ன் பண்ண வைங்க, வண்டி இந்த இடத்துல இது வந்துகிட்டு இருக்கு, அது வந்த பிறகு விடுங்கன்னு சொன்ன உடனே தான் அவர் விடணும். அது மட்டும் இல்ல, ஒரு குட்ஸ் train அன்னைக்கு இன்னைக்கு வரப்போகுது, மத்தியானம் ரெண்டு மணிக்கு வரப்போகுதுன்னு சொன்னா உடனே இந்த மதுரை controller என்ன செய்யணும், இந்த குட்ஸ் ட்ரெயினை எடுத்துட்டு வர்றதுக்கு ரெண்டு டிரைவரை இங்கேருந்து அங்க அனுப்பணும். ஏன்னா அங்கேருந்து வரக்கூடிய அந்த குட்ஸ் ட்ரெயினோட டிரைவர் வந்து அங்கேயே இறங்கிடுவார். ஏன்னா அவருக்கு மதுரை டிவிஷன்ல ஓட்ட தெரியாது. இந்த பவர் கண்ட்ரோலர்னு ஒருத்தர் இருப்பார். பவர் பவர்னா அந்த இடத்துல என்ஜினை குறிக்கும். ஸோ அவங்க கிட்ட சொல்லி ரெண்டு டிரைவரை வந்து அங்க டியூட்டி மாத்தி திருச்சிக்கு அனுப்பி வைப்பார். அவங்க ரெண்டு பேரும் போய் தான் அந்த குட்ஸ் ட்ரெயினை எடுத்துட்டு வரணும். ஸோ இப்போ இந்த குட்ஸ் train வரும்போது இது எங்க நிப்பாட்டி வைக்கிறது, ஏன்னா அது எந்த டயத்துல வருது அதையும் குறிக்கணும். ஸோ இந்த மாதிரி நேரத்துல அவருடைய வேலை போல அதிகமாகிட்டே இருக்கும்.
ஸோ ஏன்னா ஒவ்வொரு கண்ட்ரோலருடைய டியூட்டியும் இந்த பங்க்சுவாலிட்டி மெயின்டைன் பண்ணக்கூடிய அந்த ட்ரெயின்களை பங்க்சுவாலிட்டியா கொண்டு போய் அடுத்த டிவிஷன்ல கொண்டு ஒப்படைக்க வேண்டியது அவருடைய கடமை. உதாரணமா இருபது நிமிஷம் லேட்டா கொண்டு ஒப்படைச்சாரு வைங்க, இருபது நிமிஷம் லேட்டுங்கிறத அவர் குறிச்சுக்குவாரு, அதுக்கு போதுமான காரணத்தை அவர் சொல்லணும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு பாலம் ரிப்பேர் நடந்துச்சு, அதனால இவ்வளவு நேரம் லேட்டு, இங்க இத்தனை நிமிஷத்துல கடக்க வேண்டிய வண்டியை இத்தனை நிமிஷம் கழிச்சு கடந்து போச்சு, அல்லது ஒரு ரன் ஓவர், அதாவது ஏதோ ஒரு ஆடு மாடு அடிபட்டு போச்சு, அல்லது ஒரு யாராவது அடிபட்டு போயிட்டாரு, ஸோ அவரை சரி பண்ணி அதை பண்றது இவ்வளவு நேரம் ஆகி போச்சுன்னு சரியான காரணம் இருந்தால் ஓகே. இப்போ அந்த இருபது நிமிஷம் லேட்டா போற ட்ரெயினை அடுத்த கண்ட்ரோலர் என்ன செய்வாரு, அவரும் அதே இருபது நிமிஷம் லேட்ல கொண்டு போய் அதற்கடுத்த டிவிஷன் விழுப்புரம் டிவிஷன், அந்த விழுப்புரம் தாண்டின உடனே அங்கிட்டு ஒப்படைச்சாருன்னா அவர் ஓகே பரவாயில்ல, அதே லேட்டா பண்ணிட்டார். அவரு அதில் ஒரு பத்து நிமிஷத்தை மெயின்டைன் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அட்வான்ஸா பண்ணிட்டாருன்னா சூப்பர் குட் அப்படின்னு அவருக்கு ஒரு சர்டிபிகேட் கொடுக்க மாட்டாங்க. ஆனா அவர் இருபது நிமிஷத்தை இன்னும் முப்பது நிமிஷம் லேட்டா ஆகிட்டாருன்னா அவருக்கு சார்ஜ் பண்ணிடுவாங்க. காரணம் என்னன்னா அவருடைய தவறான ஒரு வழிகாட்டுதல், தவறான வண்டிகளுக்கு தவறான முன்னுரிமை கொடுப்பது. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு வண்டியும் புறப்பட்டு செல்லும் போது அது எந்த என்ஜின்ல போகுது, அந்த என்ஜின் நம்பர் என்ன, மொத்தம் எத்தனை கோச் அது இழுத்துட்டு போகுதுங்கிறதையும் அவர் அடிக்க சொல்லிடணும். ஏன்னா இத்தனை கோச்சுகளை நிறுத்துவதற்கு தேவையான பிளாட்ஃபார்ம் அங்க இருக்குதா அப்படிங்கிறத அடுத்தடுத்த டிவிஷன் உள்ளவங்க பார்த்து தான் செய்யணும். உதாரணத்துக்கு ஒரு ஸ்பெஷல் train வருதுன்னு வைங்களேன், ஒரு குட்ஸ் train வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு பெட்டிகளை எடுத்துட்டு வருது ரெண்டு என்ஜினை போட்டு. ஸோ இப்போ இது வந்ததுன்னா இவர் அதுக்கு சரியான முறையில் பிளான் பண்ணணும். ஏன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல கிராசிங் அப்படி போடும்போது இந்த வண்டியை கொண்டு போய் லூப் லைனை கொண்டு விட்டு மெயின் லைன்ல ரெகுலரா போற வண்டியை விடணும். ஆனா இந்த லூப் லைனை கொண்டு விடும்போது பாத்தீங்கன்னாக்க இந்த வண்டியோட நீளம் அதிகத்த அதிகமா இருப்பதன் காரணமாக இந்த மெயின் லைன்ல கூட ஒரு அஞ்சாறு பெட்டி வந்து சும்மா நிற்கும். அப்போ வண்டியை விட முடியாது, வண்டி இடிச்சு தள்ளிட்டு போயிருது. அது மாதிரி சமயங்கள்ல ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா ஹோம் சிக்னல்னு ஒன்று இருக்கும். அது ஸ்டேஷனுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னொரு லூப் லைன்ல அப்படியே வண்டியை நெட்டுக்கு அப்படியே வண்டியை ஸ்டேஷனுக்கு உள்ளே விடாம அவுட்டர்லேயே நிப்பாட்டி வச்சிருவாங்க. ஏன்னா அது உள்ள ஸ்டேஷனுக்கு உள்ள கொண்டு வந்தா லூப் லைன்லயும் விட முடியாது, மெயின் லைன்ல விட்டா அந்த வரப்போற பின்னாடி வரப்போற வண்டியவோ அது எதிராக வரக்கூடிய வண்டியோ அந்த லைன்ல விட முடியாது. ஏன்னா அது லூப் லைன்ல விட்டாங்கன்னா வண்டி எது வரைக்கும் நீட்டிக்கிட்டு இருக்கும், அடுத்த ட்ராக் வரைக்கும் நீட்டிக்கிட்டு இருக்கும். ஸோ ஆக்சிடென்ட் ஆயிரும். ஸோ அதெல்லாம் என்ன செய்வாங்கன்னா ஹோம் சிக்னல்லையே அங்கேயே நிப்பாட்டி நீ நின்று தொலைன்னு சொல்லி அங்கேயே நிப்பாட்டி வச்சுட்டு இந்த வண்டியை போன பிறகுதான் அப்புறம் அதை ரிலீஸ் பண்ணி அனுப்புவாங்க. அல்லது தொடர்ந்து இங்கேருந்து பின்னாடி அடுத்த வண்டி வந்துட்டு இருந்தீங்க எல்லாம் அனுப்பி முடிச்ச பிறகு கடைசியாக தான் அதை அனுப்புவாங்க. சரி, இப்போ கண்ட்ரோலர் வந்து இப்படி திருச்சி வரைக்கும் உள்ள ட்ரெயினை போற அவர் கண்ட்ரோல் பண்றாரு. அப்ப அந்தந்த ஸ்டேஷன் மாஸ்டர்களை இவரால் தொடர்பு கொள்ள முடியுமா அப்படி கேட்டீங்கன்னாக்கா, இவரால் மட்டுமே எல்லா ஸ்டேஷன் மாஸ்டர்களையும் தொடர்பு கொள்ள முடியும். அந்த டிவிஷன், இவருடைய டிவிஷன் கண்ட்ரோல் எது வரைக்கும் இருக்குதோ அது வரைக்கும் கண்ட்ரோல் பண்ண முடியும், அது வரைக்கும் பேச முடியும். அது மட்டும் இல்ல, அடுத்த கண்ட்ரோலர்ட்டையும் இவரால் பேச முடியும். இப்ப நான் என்ன சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரிக்கு ஸ்டேஷன் மாஸ்டருக்கு பாத்தீங்கன்னாக்கா, ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் தனக்கு முந்தைய ஸ்டேஷன்ல உள்ள ஸ்டேஷன் மாஸ்டரோட அந்த கண்ட்ரோல் போன் மூலமா பேசலாம். அடுத்து வரக்கூடிய அந்த ஸ்டேஷனுக்கும் பேசலாம். அதற்கு அடுத்தால போற உள்ள ஸ்டேஷன்களுக்கு ஸ்டேஷன் மாஸ்டரால் பேச முடியாது. ஆனா கண்ட்ரோலர் மட்டும் அவர் எந்த டிவிஷன் ஆஃப் சப் டிவிஷனை பாக்குறாரோ அதில் உள்ள எல்லா ஸ்டேஷன் மாஸ்டர் கூடயும் அவர் போன்ல ஹாட் லைன்ல பேச முடியும். இன்னும் சொல்ல போனா அவர் எப்பவும் பேசிக்கிட்டே தான் இருப்பாரு. அந்த பேச்சை பூரா எல்லா ஸ்டேஷன் மாஸ்டரும் கேட்கலாம். ஆனா அவங்க அவங்களுடைய டேர்ன் வரும்போது மட்டும்தான் அதை கேட்பாங்க. எப்படி பேசிக்கிட்டு இருப்பாரு சொன்னா, அவர் மேல நம்ம வந்து காதுல வச்சு போன்லாம் பேச மாட்டார். கண்ட்ரோலர் முன்னாடி ஒரு மைக் இருக்கும். அதன் மூலமா பேசும்போது அது வந்து மதுரையில ஆரம்பிச்சு கூடல் நகர், சோழவந்தான், வாடிப்பட்டின்னு சொல்லி நான் சொன்ன அந்த கடைசி அந்த திருச்சிக்கு முந்தின ஸ்டேஷன் வரைக்கும் அவர் பேசுறது கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். வேணும்னா அவரும் கேட்டுக்குவாங்க. அதே போல அவங்க யாராவது பேசுனாங்கன்னா திடீர்னு வேற ஒரு விஷயம் நடந்து போச்சு சார், அங்கேருந்து வர்ற வண்டி ஏதோ பிரேக் டவுன் ஆகி போச்சு, வண்டி இன்னும் போச்சுன்னு சொன்னா அந்த மணப்பாறைக்கு பக்கத்துல உள்ள ஒரு ஸ்டேஷன்ல இருந்து மதுரை கண்ட்ரோலருக்கு ஒரு போன்ல சொல்லும்போது அவர் தாராளமா ரைஸ் பண்ணி விஷயம் எமர்ஜென்சி சொன்னா இவர் அதை நிப்பாட்டிட்டு அவரை மட்டும் கேட்பார். என்ன ஆகி போச்சுன்னா இந்த மாதிரி ஆகி போச்சு சொன்னா உடனே அதுக்கேற்ற மாதிரி பிளானை மாத்தணும். இந்த கண்ட்ரோலர்கள் வந்து அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் பேசும்போது நம்ம சொன்ன மாதிரி வந்து ஐயா நான் வந்து கிருஷ்ணமூர்த்தி பேசுறேன், சுப்பிரமணியம் பேசுறேன் பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க எடுத்த உடனே நான் வாடிப்பட்டி ஸ்டேஷன் அப்படிதான் சொல்லுவாங்க. வண்டி நம்பர் அந்த கடைசி மூணு நம்பர் தான் சொல்லுவாங்க, எல்லா நம்பரையும் சொல்ல மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும், ரெகுலரா பழக்கமாயிட்டதுனால நம்ம மாதிரி பாண்டியன் எக்ஸ்பிரஸ், நெல்லை எக்ஸ்பிரஸ் அப்படிலாம் பேச மாட்டாங்க. அவங்க வண்டி நம்பரை டான் டான்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா பாண்டியன் எக்ஸ்பிரஸ்னா அப்புல போற பாண்டியன் எக்ஸ்பிரஸா டவுன்ல போற வர்ற பாண்டியன் எக்ஸ்பிரஸான்னு அடுத்த கன்ஃபியூஷன் வந்துடும். ஸோ அதனால வண்டி நம்பர் சொல்லிட்டாங்கன்னா போகும்போது ஒரு நம்பர் இருக்கும், வரும்போது வேற நம்பர் இருக்கும். ஸோ அதனால வண்டி நம்பரை சொல்லித்தான் இந்த வண்டி என்ன சார் ஆச்சு, வண்டி வந்திருக்கான்னு சொன்னா ஒரு த்ரூ பண்ணிருங்க அப்படின்னு சொன்ன உடனே த்ரூ பண்ணா லைனை மெயின் லைனை கிளீனா வச்சு இந்த வண்டியை த்ரூவா வேகமா அனுப்பிச்சுடுவார். ஸோ இதே போல அடுத்து அது அடுத்த ஸ்டேஷனை கவர் பண்ணும்போது அவருக்கு கான்டாக்ட் பண்ணி சொல்லுவார், பாண்டியன் இந்த இந்த மாதிரி இந்த நம்பர் சொல்லி இந்த train வந்து வருது, அதை த்ரூ பண்ணிட்டு சொன்னோடனே அவர் அதை கேட்டுட்டு அந்த வண்டியை த்ரூ பண்ணிடுவார். த்ரூ பண்ணிடுவார்னா அந்த இடத்துல நிப்பாட்டாம கொண்டு போயிடுவார். இப்படி ஒவ்வொரு ஸ்டேஷனை கடக்கும் போதும் என்ஜின் டிரைவரும் சரி கார்டும் சரி ஒரு குறிப்பிட்ட ஒரு விதத்துல கொடி ஆட்டுவாங்க. அதாவது என்ன அர்த்தம்னா, இந்த வண்டியில எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா எல்லாமே ஒழுங்கா இருக்குது அப்படிங்கிறதுக்கு அடையாளமா என்ஜின் டிரைவர் லோக்கோ பைலட்டும் ஒரு கொடி ஆட்டணும். ஒருவேளை சில சமயங்கள்ல காடு ஒருவேளை ஏதோ ஒரு ரோதனையால தூங்கிட்டாருன்னு வைங்களேன், டிரைவர் தூங்க மாட்டாரு, பட் கார்டு வந்து உள்ள உட்காந்துருக்கும் போது தூங்கிட்டார். இது பெரிய ரிஸ்கான வேலை. ஏன்னா ஒரு ஸ்டேஷன்ல அவர் ஸ்டேஷன் மாஸ்டர் கவனிச்சிருவார், கார்டு கொடி ஆட்டலைங்கிறத கவனிச்சிருவார். உடனே கண் அடுத்த ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்லிடுவார், இந்த மாதிரி வண்டி வருது கார்டு கொடி ஆட்டலைன்னு சொன்ன. அந்த ரெண்டாவது ஸ்டேஷன் மாஸ்டரும் பாப்பாரு, ஓ பின்னாடி கார்டு கொடி ஆட்டலைன்னா உடனே கண்ட்ரோலருக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவார், வண்டியை நிறு சார் கார்டு கொடி ஆட்டலைன்னு சொன்ன. என்ன காரணம் கேட்டீங்கன்னாக்கா, இந்த கார்டு உள்ள இருந்து தூங்கிட்டு தான் கொடியாட்டாம இருக்கிறாரா, அல்லது போற வழியில வண்டியிலிருந்து கீழே கீழே விழுந்துட்டாரா, காடு இல்லாமலே வண்டி போகுதாங்கிற அடுத்த சந்தேகம் வருது இல்லையா, நடந்திருக்காம அதுவும். ஸோ ஆகினால் என்ன செய்வாரு சொன்னா, நேரா வந்து கண்ட்ரோலருக்கு தகவல் போனா கண்ட்ரோலர் அந்த மூணாவது ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி வண்டி ஹால்ட் பண்ணி நிறுத்துன்றுவார். நிறுத்தின உடனே அங்க நிப்பாட்டி நேரா கார்டு பெட்டியில போய் அவர் இருந்து இருந்தாருன்னா அவர் உசுப்பி எழுப்பி என்ன பண்ணிக்க சொல்லி அவருக்கு சார்ஜ் ஷீட்டை கொடுத்து அவர் ஏதாவது காரணம் சொல்லுவார் வழக்கம் போல. அப்படி சொன்னாருன்னா அவரு ஒரு ஏத்துக்குள்ள முறையா இருந்ததுன்னா சரின்னு விட்டு, இல்லைன்னா அவருக்கும் பனிஷ்மெண்ட் வரத்தான் செய்யும். இல்ல உண்மையில கார்டு இல்லைன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்று ஏற்பாடு பண்ணி என்ன ஆச்சு, எங்க விழுந்தாரு, அவர் ட்ராக்கில் விழுந்துருக்காங்கன்னா அவரை காப்பாத்தி ஆகணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது இவ்வளவு ப்ரிகாஷன் இருக்கு. சாதாரண விஷயம் இல்லை. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் ஏதோ ரயில் ஏறி உட்காந்தாலும் முந்நூறு ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டு ஆஹா எனக்கு வந்தே பாரத் வேண்டாம் அது வேண்டாம் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இதுல இருந்து எவ்வளவு விஷயங்கள் இருக்குங்கிறது வந்து அது உள்ளுக்குள்ள நோ உள்ள போய் போய் பார்க்க பார்க்க அது சாதாரணமான விஷயங்கள் அல்ல. அது ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் வண்டி ஓடுதோ ஓடலையோ மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வண்டி ஓடக்கூடிய பாதை முழுக்க வண்டி ஓடினாலும் சரி ஓடாட்டாலும் சரி மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்ல, இந்த ஓடக்கூடிய வண்டியில என்ஜினையும் மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். ஓடக்கூடிய இருபத்தாறு கோச்சையும் பராமரிச்சுக்கிட்டே இருக்கணும். சோ இது வந்து பராமரிப்பு பராமரிப்பு பராமரிப்பு, ஃபுல் அண்ட் ஃபுல் பராமரிப்பு இருந்துகிட்டே இருந்தாதான் அந்த வண்டி ஒழுங்கா ஓடும். அந்த ஓடுற வண்டிகளை ஒரு ஒழுங்குபடுத்துறதுக்கும் ஒருத்தர் வேணும். அவர் தான் controller. அவருடைய உத்தியோகம் மிக மிக கடினமானது. ரொம்ப ரொம்ப தன்னுடைய முழு கவனத்தையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி கரெக்டா திட்டமிடணும். சட்டத்துக்கு உட்பட்டு அதுக்கு மீறியும் திட்டமிட முடியாது. ஸோ அப்பதான் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் எல்லா வண்டியும் ஒழுங்கா பக்குவமா கொண்டு போய் சேர்க்க முடியும். நாமளும் நிம்மதியா தூங்கிட்டு போக முடியும். ஏன் நண்பர்களே, இதுவரைக்கும் நாம கண்ணுக்கு தெரியாத controller அப்படிங்கிற ஒரு பதவி எவ்வளவு முக்கியமான பதவி, அவருக்கு மட்டும் ஏன் ஒரு ஆறு மணி நேரம் பிளஸ் அரை மணி நேரம் டியூட்டி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பத்தி இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கண்ட்ரோலர் உத்தியோகத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்கள எத்தனை பேர் இந்த கண்ட்ரோலர் உத்தியோகத்தில் இருந்திருக்கீங்க அப்படிங்கிறத பத்தி கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.